சிலம்பத்தில் உள்ள பல்வேறு வகையான அடி, ஒண்டி பாடம், சுத்துமுறை பாடம் இப்படி தொடர்ந்து நம்ம காணொலி கொடுத்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு 6 அடி வரிசை பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய பாடங்களை பயிற்சி பண்ணக்கூடிய மாணவர்கள், புதிதாக வரக்கூடிய மாணவர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தொடர்ந்து நம்மளுடைய வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பாடம் 6 அடி வரிசை பாடத்தில் வரக்கூடிய ஒரு வகையான பாடம். இதை நன்கு பயிற்சி பண்ணுங்கள். சிலம்பம் சுற்றும்போது நமக்கு உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். அதனால் இன்றைக்கு சர்க்கரை வியாதி அப்படின்னு ஏகப்பட்ட வியாதிகள் வருவதனால ஒரு கிரவுண்டுக்கு போயிட்டு செஞ்சால் தான் நல்ல ஆரோக்கியம் இல்லை, வீட்டுக்குள்ளேயே மொட்டை மாடியிலே நம்ம உடல் ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணக்கூடியது தான் இந்த சிலம்பம். சிலம்பத்திலே குத்து வரிசை, பொடி குச்சி, சுருள் பட்டை இப்படின்னு ஏகப்பட்ட விளையாட்டுக்கள் நம்ம ஏற்கனவே கொடுத்துருப்போம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம சிலம்பத்தை தான் பார்க்க போகிறோம். 6 அடி வரிசை இப்படி வாங்கப்பா. முதல்ல நேரு அப்படியே இப்போ பாடத்தை தனிப்பட்ட முறையில் செய்ய போகிறாங்க. முதல்ல குத்து, பரட்டை அடி, அடுத்த அடி, அப்படியே மாற்றி, அடுத்து ஏற்றி, 1 2, மொத்தம் 6 அடிகளை கொண்ட பாடமாக இறங்கி போச்சு. சர்க்கிள் இறங்கிங்க. மீண்டும் அதே பாடத்தை செய்ய போகிறோம். 1 2 3 4 5 6, அப்படியே எதிர் திசைக்கு மாறிக்குங்க. அதே பாடம் தான் மீண்டும் 1 2 3 4 5 6, எதிர் திசை, அப்படியே சமநிலை. இப்போ இந்த பாடத்தை நம்ம தனிப்பட்ட பயிற்சியாக நம்ம செய்து பார்த்தோம். இதே பாடத்தை இப்போ எதிர் எதிராக ஒருத்தர் தாக்குவது, ஒருத்தர் தடுப்பது, இதுதான் பாடம். பொதுவாக சிலம்பம் என்றாலே எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, அலங்கார சுத்துக்களை செய்துட்டு நானும் மாஸ்டர். ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒரு சிலர்னா 6 மாத பயிற்சி கூட முடிச்சிருக்க மாட்டாங்க. அவங்களுடைய செயல்முறைகள்லாம் பார்த்தாலே, அதாவது ஒருத்தர் செய்யறதை வச்சே நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அந்த அளவுக்கு நம்மளுக்கு சிலம்பத்தில் அனுபவம் இருக்குது. அவங்க எவ்வளோ அனுபவம் உள்ள ஆளுன்னு. ஆனால் இன்றைக்கி நேற்று பேஞ்ச மழையில் பூத்த காளான்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. அந்த மாதிரி சிலம்பத்தை எப்படி பிடிக்கிறது கூட தெரியாது, ஒரு வீச்சை கட்டுவானான்றது கூட தெரியாது. அவங்கெல்லாம் இன்றைக்கி மாஸ்டர், பெரிய ஆசான் அப்படின்னு பேரை போட்டுக்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா சிலம்பத்தை சுத்தினாலே அவங்க சிலம்பம் மாஸ்டர் ஆயிடுறாங்க. அது போன்ற மாணவர்களுக்கு நாங்கள் கேட்டுக்கொள்வது என்னென்னா, தயவு செய்து ஒரு சில அடிப்பாடங்களை தெரிந்து கொள்ளுங்கள். நாளைக்கு யாராவது ஒருத்தவங்க நீங்கள் செய்யும்போது, பாப்பா நம்ம செஞ்சு பார்க்கலாமா, ஒண்டிக்கு ஒண்டி நிற்கலாமா அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா உங்களுக்கு செய்யறதுக்கு அந்த துணிவு வரணும்னா இது போன்ற அடிப்பாடம் கொஞ்சமாக தெரிஞ்சிருக்கணும், அதை கட்டுறதும் தெரிஞ்சிருக்கணும். அதற்காக தான் இந்த மாதிரி பாடங்களை உங்களுக்கு கொடுக்க. எதிர் எதிர் திசைக்கு மாறுப்பா. அப்படி எதிர் எதிர் திசையில் நில்லுங்க. ஒண்டியில் நில்லுங்க. ரெடி, ஆரம்பி. குத்து, பரட்டி அடி செய்யுங்க.
அப்படின்னு எதிர்மாணவர் செய்யுங்க. நிறுத்து, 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 நிறுத்து. அப்படின்னாலே எது அப்படி தூக்கி அப்படி வரும். அடி, புரியுதுங்களா? எதிரி அடிக்கிறான், உருவுறோம். ஒரு அடி, ரெண்டு அடி, இந்த அப்படி வரணும். இந்த வேகத்தில் செஞ்சால் தான் எதிரி வீழ்த்த முடியும். போடு, நிற்கு. அது, அது அப்படின்ற எல்லா இதுவும் நம்ம இதுக்குள்ளே அடக்கமாயிடும். மீண்டும் அதே பாடத்தை நம்ம மாணவர்கள் செய்வாங்க. ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் விளாடனா நம்ம மேலே அடிபடாமல் எவ்வளோ நேரம் விளாடலாம் செய்யலாம். ஆரம்பிங்க. குத்து, அடி, உருவி அடி, அடுத்த உருவி அடி. நில்லு, சம நில்லுங்க, நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. ஆரம்பிங்க. குத்து, அடி. இதில் முதலடியாக செய்யக்கூடிய அந்த பெரட்டடி தான் மிக முக்கியமானது. கண்ணு மிக்க நேரத்தில் அடி ஊந்துரும். பாடத்தில் இப்போ தனிப்பட்ட பயிற்சியாக செய்ய போகிறாங்க நம்ம மாணவர்கள். உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை அவங்க செய்யக்கூடிய பாடங்கள் மூலியமாக நிவர்த்தி பண்ணிங்க. ஆரம்பிங்கப்பா. ரெடி? புது மாணவர்கள். ஒண்டி. குத்து. பரண்டடி. கீழடி. பெரட்டடி. மறாவது. பெரட்டடி. மீண்டும் அதே சமநிலைக்கு வாங்க. ஏறுங்க, முன்னாடி ஏறுங்க. ரெடி. ஒண்டி. ஒண்டி நிலை காலை. முதல் குத்து. பெரட்டடி. உருவி கீழடி. தலடி. அடுத்து உருவி கீழடி. தலடி. சமநிலை. எல்லாம் ஒரே நிலை பண்ணிட்டீங்களா? மீண்டும் ஏற போகிறோம். ஒண்டி நிலை. குத்து. குத்து அடி. ரெண்டு ரெண்டு அடியாக செய்யணும், வேக வேகமாக. உருவி அடி செய்யுங்க. தலடி. உருவி. தலடி. அவ்வளோதான். ரெண்டு ரெண்டு அடி வேக வேகமாக செய்யணும். புரியுதுங்களா? இதுதான் பாடம். சமநிலைக்கு வாங்க. ஒண்டி நிலைக்கு போங்க. ரெண்டு ரெண்டு அடியாக வேக வேகமாக செய்யணும். புரிஞ்சுங்க? குத்து அடி. உருவி அடி. அடுத்த உருவி அடி. அப்படியே சமநிலைக்கு வாங்க. எதிர் திசை, அப்படியே திரும்பி இந்த பக்கம். புரியுதா? ஒண்டி. பாடத்தை ஆரம்பிங்க. குத்து. தட்டடி. உருவி அடி. இந்த பக்கம் உருவி அடி. இதுதான் பாடம். இந்த பாடத்தை இதுவரையில் ஆறடி வரிசையில் வரக்கூடிய குத்து பரட்டிடி, இது ஒரு கணத்தில் செய்யக்கூடிய, ஒரு கண்ணிமைக்க நேரம் சொல்கிறோம் இல்லையா, அந்த கண்ணிமைக்க நேரத்தில் செய்யக்கூடிய பாடம். அந்த பாடத்தை எப்படி செய்வது என்பது பார்த்துருக்கோம். இந்தமாரி அடிவரிசையில் ஏகப்பட்ட பாடங்கள் இருக்குது. சிலம்பம் என்றாலே ஒரு கடல், மாபெரும் கடல். அந்த கடலில் நம்ம கற்றுக்கினதெல்லாம் கொஞ்சம் பாடம் தான். இன்னும் பல ஆசிரியர்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் சொல்லுங்க, இது போன்ற பல ஆசிரியர்கள் பல நுணுக்கமான பாடங்கள் இருக்கும். அதனால் தமிழகத்தில் உள்ள அனைத்து பகுதியிலும் இருக்கும் மாணவர்கள், கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவர்கள் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய மூத்த ஆசான்களுக்கு குரு வணக்கம் செய்து, குரு பூஜை செய்து இந்த கலையை கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்தபடியாக வேறொரு பாடத்தோடு உங்களை சந்திக்கிறேன். உங்களுடைய மேலான கருத்துக்களை இந்த காணொலிக்கு நீங்கள் தெரிவிங்க. மேலும் உங்களுக்கு உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய சிறந்த ஆசிரியர்கள் பற்றி தகவலை எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்கள பேட்டி எடுத்து நம்மளுடைய இந்த சேனலில் கொடுத்து அவங்களுக்கு பெருமை சேர்க்கணும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.